ஒரு நொடி படத்தின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து அதே குழு மீண்டும் ஜென்ம நட்சத்திரம் என்ற படத்திற்காக இணைந்து பணியாற்றுகிறது. திகில் படமான இந்த படம் தி ஓமனின் தமிழ் வெர்ஷனாக தெரியும். மணிவர்மன் இயக்கத்தில் அமோகம் ஸ்டுடியோஸ் மற்றும் ஒயிட் லேம்ப் பிக்சர்ஸ் இணைந்து தயாரித்துள்ளனர். ஜென்ம நட்சத்திரம் படத்தில் தமன் ஆக்ஷன், மால்வி மல்ஹோத்ரா, மைத்ரேயா, ரக்ஷா செரின், சிவம், அருண் கார்த்தி, காளி வெங்கட், முனிஷ்காந்த், வேலராமமூர்த்தி உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். ஜூலை 18ஆம் தேதி வெளியாகும் இப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா ஜூலை 8ஆம் தேதி சென்னையில் நடைபெற்றது. ஆடியோ வெளியீட்டு விழாவில் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகங்களுடன் இப்படத்தின் ஹீரோயின் மால்வி மல்ஹோத்ரா கலந்துரையாடினார். படத்தின் ஒட்டுமொத்த தொழில்நுட்ப குழுவினரும் படத்தை சிறப்பாக எடுத்திருப்பது ஒரு ஆசிர்வாதம். நடிகர் தமன் இந்த படத்திற்கு பிறகு பல படங்களில் நடிப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஜென்ம நட்சத்திரம் நம் அனைவருக்கும் ஒரு சிறப்பு படமாக இருக்கும். இது முற்றிலும் கணிக்க முடியாது. மேலும் கிளைமாக்ஸ் வரை அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்வையாளர்களால் யூகிக்க முடியாத படம். படத்தின் கதைக்களம் ஒரு அதிர்ச்சியூட்டும் திகில் சம்பவத்தை சுற்றி வருகிறது. அது வெறும் கனவா அல்லது நிஜமா என்பதுதான் கதையின் மையக்கரு.